மத்திய அரசினுடைய நிதி ஆயோக் கூட்டத்தை தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் புறக்கணித்த நிலையில் மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி வெளிநடப்பில் ஈடுபட்டார். இது குறித்து தமிழக மக்கள் என்ன நினைக்கிறார்கள் பார்ப்போம்.
ஏன் கலந்துக்கலைன்னா, பட்ஜெட்டில் போன பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு எந்த நிதியும் ஒதுக்கலை, அதனால அவர் கலந்துக்கல. அப்படி இருந்தும் எதிர்கட்சியான மேற்கு வங்கத்தை சேர்ந்த மம்தா பானர்ஜி கலந்துக்கிட்டதுனால அவங்கள 2 நிமிஷத்துல மைக் பேச விடாம ஆஃப் பண்ணி வெளிநடப்பு பண்ணிட்டாங்க. இந்த அவமரியாதை தேவையில்லைன்னு தமிழக முதல்வர் கலந்துக்கல. கலந்துக்காதது ரொம்ப நல்லதுதான்.
நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் செஞ்சது நியாயம்னு பார்க்க வேண்டியிருக்கு. காரணம்னு கேட்டா பாருங்க, தமிழகத்துக்கு நிதியே ஒதுக்கலை. எந்த விதத்திலையும் நியாயமே இல்லாத விஷயம், மிகப்பெரிய அயோக்கியத்தனமான விஷயம். மத்திய அரசினுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், அதாவது ஆந்திரா, பீகார் போன்ற மாநிலங்களை தவிர மிச்ச எந்த மாநிலங்களுக்கும் முறையாக நிதி ஒதுக்கலை.
கடந்த பட்ஜெட்ல நமக்கு என்னென்ன தேவைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு திட்டமாவே வந்து மத்திய அரசு கிட்ட கொடுத்திருந்தோம். ஆனா வந்து அவங்க எந்த ஒரு நிதியுமே வந்து ஒதுக்கவே இல்லை. ஆனா வந்து பீகாருக்கும் ஆந்திராக்கும் 40,000 கோடியை வந்து ஒதுக்கி இருக்காங்க. இதை எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமா தான் நம்ம முதல்வர் வந்து இன்னைக்கு நடந்த நிதி ஆயோக் கூட்டத்துல வந்து கலந்துக்கல. அவர் கலந்துக்காதது வந்து சரிதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
தமிழக முதல்வர் போகாது வருத்தத்தை தான் கொடுக்குது. நம்ம அங்கே போனால் தான் நாங்கள் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரிய முடியும். தமிழ்நாட்டுக்கு எந்த நிதி ஒதுக்கலைன்றது அவர் சொல்ல அப்படி தெரியும். நம்ம போய் நம்ம கோரிக்கையை வச்சாதான் நமக்கு என்னென்ன வேணும்னு கேட்டு வாங்க முடியும். அது போகாது எனக்கு ரொம்ப வருத்தத்தை தான் கொடுக்குது.
எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய எல்லா மாநிலங்களையும் புறக்கணித்து பட்ஜெட்டில் நிதி ஒதுக்காம ஜனநாயகத்துக்கு ஒரு சாவுமணி அடிக்கிற மாதிரி இந்த நடவடிக்கை இருக்குது. இதை எதிர்த்து வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க மம்தா பானர்ஜி. அதை நாங்கள் வரவேற்கிறோம். எதிர்கட்சிகள் அதை எதிர்த்து எடுக்கிற நடவடிக்கைகளையும் வரவேற்கிறோம். மக்கள் கடுமையாக இறங்கி இதற்கு எதிராக போராட வேண்டிய தேவை இருக்கிறது.
எதிர்கட்சியாவே இருந்தாலும் அவங்க கலந்துகிட்டு அவங்க மாநிலத்துக்கு தேவையானதை சொல்லிட்டு இருக்கும்போது 2 நிமிஷத்துல மைக்கை ஆஃப் பண்ணிடுறாங்க. அது மிகப்பெரிய தவறு. ஒரு முதலமைச்சர் வந்து தன் மாநிலத்துக்கு தேவையானதை கேட்கறது வந்து அவங்களோட சுதந்திரமும் உரிமையும் தான். அது வந்து அந்த மாதிரி அவங்க மைக் ஆஃப் பண்ணது தவறு. அதை கண்டிச்சு அவங்க வெளிநடப்பு பண்ணது சரிதான்.
அந்த அம்மாவையும் பேச விடலை. அந்த அம்மா போயிருக்காங்க, போயிருக்கே கூடாது. அந்த அம்மா போயிட்டாங்க. போய் அவங்க வந்து பேச வாய்ப்பு அளிக்காதனால அவங்க வெளிநடப்பு செஞ்சுருக்காங்க. இது ரொம்ப மிகவும் மோசமான நிலைமையை காட்டுது. நம்ம இந்தியாவில தான் இருக்கோமா, இந்தியா ஒரு ஒற்றுமை நாடா, ஒரு பன்முகத்தன்மை நாடாங்கிறது வர வர ரொம்ப நண்பகத்தன்மையே குறைஞ்சு போச்சு. இவங்க வந்து சர்வாதிகார போக்கை வந்து நிறுத்திக்கணும். இந்த பாஜக அரசு ரொம்ப மோசமான நிலைமையில ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வேண்டிய ஆளுகளுக்கு அள்ளி கொடுக்கறதும் வேண்டாத ஆளுகளுக்கு குறைச்சு கொடுக்கறதுமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
மத்திய அரசோட பட்ஜெட்ல தமிழ்நாடுங்கிற பேரும் வரல, தமிழ்நாடுக்கான நிதி ஒதுக்கீடும் இல்லை. அதனால வந்து நம்ம முதலமைச்சர் வந்துட்டு நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்கிற மாட்டேன்னு நம்ம தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலித்து சொல்லியிருக்காரு. அவருடைய செயல் வந்து பாராட்டுக்குரியது.
கண்டிப்பாக கலந்துருக்கணும். அது வந்துட்டு பட்ஜெட்ல நிதி ஒதுக்கல அப்படிங்கிறதுக்காக கலந்துக்காம இருக்கிறது தவறான செயல். கண்டிப்பா கலந்துருந்தாங்கன்னா நம்ம மாநிலத்துக்கு உண்டானதை அவங்க கேட்கலாம்.
செய்திகளை பார்த்து விடுவோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.